நவீனமடைந்த இந்த உலகில் கூட இன்னும் விடை தெரியாத பல மர்மங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் ஐந்து மர்ம கோவில்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் TAMIL TALK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். கைலாசநாதர் கோவில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் கிருஷ்ணா மன்னரால் எல்லோராவில் கட்டப்பட்டதுதான் இந்த கைலாசநாதர் கோவில். கோவிலை முழுவதுமாக கட்ட கிட்டத்தட்ட நான்கு லட்சம் டன் பாறையை கோவிலின் மேல் இருந்து கீழ் நோக்கி வெட்டி அப்புறப்படுத்தியுள்ளனர். ஆனால் பதினெட்டு வருடங்களிலேயே கட்டி முடிக்கப்பட்ட இக்கோவிலில் இருந்த மொத்த தொழிலாளர்களும் ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரமும் இடைவெளியின்றி பாறைகளை வெட்டி எடுத்திருந்தாலும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து அறுபத்தி ஐந்து டன் என்ற வீதத்தில், அதாவது ஒரு மணி நேரத்திற்கு சுமார் ஐந்து டன் பாறைகளை தொடர்ந்து வெட்டி அப்புறப்படுத்தியிருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். இது இன்று இருக்கும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினாலும் கூட சாத்தியம் இல்லாத நிலையில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் சாதாரண உளி மற்றும் சுத்தியை கொண்டு வெறும் பதினெட்டு வருடங்களில் இந்த கோவிலை உருவாக்கினார்கள் என்பது மர்மமாகவே உள்ளது. வீரபத்ரா கோவில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதாம் ஆண்டில் ஆந்திராவில் உள்ள அனந்தபூரில் கட்டப்பட்ட கோவில்தான் வீரபத்ரா கோவில். இக்கோவிலில் சுமார் எழுபது மாபெரும் தூண்கள் உள்ளன. அவற்றில் ஒரு தூண் மட்டும் தரையை தொடாமல் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. சுமார் எழுபது அடி உயரம் கொண்ட இந்த மாபெரும் தூணை எந்த சக்தி தாங்கிக் கொண்டிருக்கிறது என்பது மர்மமாகவே உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஆங்கிலேய பொறியாளர் ஒருவர் இம்மர்மத்தை மறைக்க நவீன தொழில்நுட்பத்துடன் இத்தூணின் அடிப்பாகத்தை தரையுடன் இணைக்க முயற்சி செய்தார். ஆனால் கோவிலின் வெளித்தளம் சேதமடைய தொடங்கியதால் இம்முயற்சியை பாதியிலேயே கைவிட்டுவிட்டார். மேலும் இக்கோவிலில் மூன்று அடி நீளம் கொண்ட மாபெரும் கால்தடம் ஒன்று இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரகதீஸ்வரர் ஆலயம் கிபி பத்தாம் நூற்றாண்டில் மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழனால் தஞ்சையில் கட்டப்பட்ட பெரிய கோவில்தான் உலகின் அடுத்த மர்மத்தை சுமந்திருக்கிறது. இருநூற்றி பதினாறு அடி உயரம் கொண்ட தஞ்சை பெரிய கோவிலை கட்ட சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கிரானைட் கற்களை பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் இக்கோவிலை சுற்றி எழுநூற்றி ஒரு சென்டிமீட்டர் வரை கிரானைட் கற்களே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இதைவிட ஆச்சரியம் என்னவென்றால், இக்கோவிலின் முதன்மை கோபுரத்தின் மீது அமைந்துள்ள கோபுர கவசமானது எண்பத்தி ஓராயிரம் கிலோ எடையுள்ள ஒரே கல்லினால் ஆனது. சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு எந்த தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் வெறும் யானைகளை மட்டும் கொண்டு எப்படி இவ்வளவு பிரம்மாண்ட எடையுள்ள கல்லை இருநூற்றி பதினாறு அடி உயரத்தில் பொருத்த முடிந்தது என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. கோனார்க் சூரிய கோவில். கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் கட்டப்பட்ட சூரிய கோவில் ஒரிசாவில் உள்ள கோனார்க் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது சுமார் இருபத்தி நான்கு சக்கரம் கொண்ட தேரினை ஏழு குதிரைகள் இழுத்து செல்வது போன்ற அமைப்பினை கொண்டு பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் இருபத்தி நான்கு சக்கரம் இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் ஏழு குதிரைகள் வாரத்தின் ஏழு நாட்களையும் குறிக்கிறது. இந்த சக்கரங்களில் உள்ள ஆரங்களின் நிழல்களை கொண்டு தற்போதுள்ள நேரங்களை கூட துல்லியமாக கூற முடிகிறது. சுமார் எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்ட இக்கோவிலின் சக்கரம் இன்றைய நேரத்தை துல்லியமாக காட்டுவது எப்படி என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. பத்மநாபசாமி கோவில். கேரளாவின் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசாமி கோவில்தான் உலகிலேயே மாபெரும் பணக்கார கோவிலாகும். இது கட்டப்பட்ட வருடம் இன்னும் கேள்விக்குறியாகவே உள்ளது. கோவிலில் ஏபிசிடி என பெயரிடப்பட்ட எட்டு பாதாள அறைகள் உள்ளன. அவற்றில் தற்போது வரை ஐந்து மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏ என்ற பாதாள அறை திறக்கப்பட்ட போது தங்கம் மற்றும் வைர நகைகள், தங்கத்தினால் ஆன யானை சிலைகள், ஐநூறு கிலோ எடை கொண்ட வைர கழுத்தணி முதலியவை கிடைத்துள்ளது. சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் கோடி மதிப்புள்ள புதையலை வெளியே எடுப்பதற்கு பனிரெண்டு நாட்கள் தேவைப்பட்டுள்ளது. இக்கோவிலின் மாபெரும் மர்மம் என்னவென்றால் இன்று வரை திறக்கப்படாத ஏழாவது பாதாள அறைதான். இந்த அறையின் கதவுகள் முற்றிலும் இரும்பினாலும் மேற்புறத்தில் இரண்டு நாகப்பாம்பின் சிலையுடனும் எளிதில் திறக்க முடியாதபடி பாதுகாப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அறையில் என்ன இருக்கிறது என்பது இன்று வரை மர்மமாகவே உள்ளது.